சங்கீதம் எட்டு இரண்டு விதமாய் சொல்கிறது, பகைஞனையும் பழிக்காரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினாலே பெலனை உண்டு பண்ணினீர் என்று வேதம் சொல்கிறது. போட்டிக்கு முன்பதாய் நம் பிள்ளைகளை அனுப்பும் பொழுது, நம் பிள்ளைகள் வாயிலே நாம் இந்த தேவனுடைய வார்த்தையை பழக்க வைக்கும் பொழுது அது நிச்சயமாக அவர்களுக்கு வெற்றியை கொண்டு வருகிறது. எடுத்துக்காட்டாக ஒரு பெற்றோராய் இருந்து நாம் ஒரு பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டியதும், ஒரு ஆசிரியராய் இருந்து தம் மாணவர்களுக்கு நாம் பழக்க வைக்க வேண்டியதும் என்ன அப்படின்னா, இந்த பாசிட்டிவான ஒரு தேவனுடைய வார்த்தைகளை பழக்கி வைக்கும் பொழுது நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெற உதவுகிறது. விசுவாச அறிக்கை. கர்த்தர் என் வலிமையும் என் வெற்றியும் ஆவார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு. நான் இந்த பந்தயத்தில், இந்த போட்டியில் சோர்ந்து போக மாட்டேன். கர்த்தர் எனக்கு புதிய பலத்தை அனுகிரகம் செய்வார், அளிப்பார். எனக்கு பயம் இல்லை, கர்த்தர் என் கூட இருக்கிறார். என் முயற்சியில் ஆசீர்வாதமும் வெற்றியும் இருக்கும். நான் வலிமையானவன், துணிவானவன், கிறிஸ்துவினாலே நான் வெற்றி பெறுபவன். என் பங்கேற்பில் ஆசீர்வாதமும் மகிமையும் தேவன் ஒருவருக்கே. Faith Confession in English for the students, those who are attending competition, or for your wards, those who are attending competition. It's faith confession. The Lord is my strength and my victory. I can do all things with the Christ who strengthens me. I will not grow weary in my race, for the Lord renews my strength. I will not fear, for the Lord is with me. The God blesses my effort with excellence and success. I am strong and courageous. Through Christ I will win. My performance will, will bring glory to God. Amen.